السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد إلى آخر الآية. آمنا بالله صدق الله مولانا العلي العظيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. திருமறை அருள்மறையினுடைய 109ஆம் அத்தியாயத்தை நாம் இப்போது வாசிக்க கேட்டோம். இந்த அருமையான அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்தோதுகிறான். நபியே, நீர் கூறுவீராக, காஃபிர்களே, நீங்கள் வணங்குகின்ற தெய்வங்களை நான் வணங்கக்கூடியவனாக இல்லை. நான் வணங்குகின்ற ஏக இறையோனை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இல்லை. வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் வணங்குகின்ற அந்த தெய்வத்தை இனியும் நான் வணங்கக்கூடியவனாக இல்லை. வலா அன்தும் ஆபிதுன மா ஆபுது, நான் வணங்குகின்ற ஏக இறையோனை இனியும் நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இல்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய தீன் உங்களுக்கு, என்னுடைய தீன் எனக்கு. அப்படியானால் நீங்கள் செய்கின்ற செயல்பாடுகளுடைய கூலி உங்களுக்கு கிடைக்கும், எங்களுடைய செயல்பாட்டு கூலி எங்களுக்கு கிடைக்கும் என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்திலே எடுத்துரைத்திருக்கிறான். காபிர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்ல சொல்வதன் காரணமாக இந்த சூறாவுக்கு சூரத்துல் காஃபிருன் என்று ஆகிவிட்டது. இந்த சூறாவுக்கு பேர் சூரா அல் காஃபிருன். இந்த சூறாவிலே அல்லாஹ் நமக்கு பல்வேறு உண்மைகளை, நிலைமைகளை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறான். மக்காவிலே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மெய்த்தன்மையோடு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அந்த மெய்த்தன்மையோடு காபிர்கள் இல்லை. வீண் பிடிவாதத்திலே காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறார்கள் காபிர்கள். அந்த காபிர்களுக்கு நாம் ஒருபோதும் அடிபணிந்து போய்விடக்கூடாது. ஒரு மனிதனிடத்தில் மெய்த்தன்மையோடு அந்த ஈமான் வந்துவிட்டால், இஸ்லாம் வந்துவிட்டால், எந்த ஒரு காலகட்டத்திலேயும் காபிர்களுடைய அந்த கொள்கை கோட்பாட்டுக்கு அடிபணிந்து போக மாட்டான், போகக்கூடாது என்று அல்லாஹ் அறிவுறுத்துகிறான்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவ்வாறு சொல்ல சொல்லிவிட்டான், நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று சொல்ல சொல்லிவிட்டான். இந்த சூரா மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சூறாவாக இருக்கிறது. இது ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், ஜாபிரே, நீ பிரயாணம் செய்கிற போது, பயணப்படுகிற போது உனக்கு ஏற்படுகிற சிரமங்கள் நீங்க வேண்டுமென்றால், மன உளைச்சல்கள் அகல வேண்டுமென்றால், பொருளாதார பிரச்சனை ஏதும் இல்லாதிருக்க வேண்டுமென்றால், உணவு பிரச்சனை, உணவு தட்டுப்பாடு ஏதும் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நீர் என்ன செய்ய, சூரா அல் காஃபிரூனிலிருந்து கடைசி சூரா வரை அந்த சூறாவுடைய தொடக்கத்திலேயும் பிஸ்மில்லா, அதனுடைய முடிவிலேயும் பிஸ்மில்லாக சொல்லி நீ ஓதுவீராக, உனக்கு அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்றார்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், நான் கடந்த காலத்திலே பிரயாணப்படுகிற போது எனக்கு இது போன்ற சிரமங்கள் இருந்தது. மற்றவர்களிடத்திலே போதுமான அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், உணவு வகைகள் இருக்கும், என்னிடத்திலே இருக்காது. பல சங்கடங்கள், பல துயரங்களுக்கு நான் ஆளாகி கொண்டிருந்தேன். ஆனால் எப்போது இந்த சூறாவை நான் ஓதத் தொடங்கினேனோ எனக்கு ஒரு வளம் கிடைத்து விட்டது, ஒரு செழிப்பு கிடைத்து விட்டது என்று ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார். இந்த சூறாவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது. சாதாரணமாக நாம் எண்ணிவிட முடியாது. சஃபரிலேயே பிரயாணத்திலே இது கிடைக்கிறது என்றால் ஹதரிலே உள்ளூரில் இருக்கிற போது கிடைக்காதா? கொஞ்சம் யோசியுங்கள். எனவே நாம் அவ்வப்போது என்ன செய்ய வேண்டும்? இந்த சூரா அல் காஃபிரூனிலிருந்து கடைசி சூறா வரை பிஸ்மில்லாஹ் சொல்லி சொல்லி ஓத வேண்டும். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சூறாக்களை சுன்னத்துக்களிலே நஃபில்களிலே நிரம்பவும் ஓதிருக்கிறார்கள். தொடர்ந்து ஓதிருப்பதாக நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்று சத்திய சஹாபாக்கள் எடுத்துரைக்கிறார்கள். குறிப்பாக ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகளிலே சூரா அல் காஃபிரும் குல்ஹுவல்லாவும் ஓதுவார்கள். மக்ரிபிலே அதிகமாக சூரா அல் காஃபிருனும் குல்ஹுவல்லாவும் ஓதுவார்கள். அடிக்கடி ஏன் ஓத வேண்டும் என்று நாம் நினைக்க முடியாது. வெள்ளி இரவிலே நாம் ஓதுகிறோம். அதுவும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காண்பித்து தந்த வழி ஃபஜ்ருடைய முன் சுன்னத். அதே போன்று ஹஜ்ஜுக்கு செல்லுகின்ற நன்மக்கள் மேன்மக்கள் அங்கே தவாஃபுடைய 2 ரக்காத் தொழுவார்கள் அல்லவா? தவாஃப் அதில் நஃபிலும் இருக்கிறது, வாஜிபும் இருக்கிறது.
தவாஃப் மட்டும் செய்தோம் என்றால் நாம் நிறைவேற்றுகின்ற வணங்குகின்ற அந்த தொழுகையிலே நாம் அது நஃபிலாக இருக்கிறது, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹ். ஆனால் உம்ராவுக்கு பின்னாலே, உம்ராவுடைய தவாஃபுக்கு பின்னாலே, ஹஜ்ஜினுடைய தவாஃபுக்கு பின்னாலே நாம் 2 ரக்காத் முக்கியமாக தொழுதாக வேண்டும். அந்த தொழுகையிலேயும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சூரா அல் காஃபிரூனையும் அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லுகின்ற அந்த குல் ஹுவல்லாவையும் ஓதியிருக்கிறார். இப்படி இந்த சூறாக்களுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கிறது. இது எந்த ஒரு காலகட்டத்தில் இந்த சூறாக்கள் இறங்கப்பட்டது என்று கேட்டால், மக்கா காபிர்கள் பார்க்கிறார்கள், இஸ்லாம் வெகு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மிகவும் மன கஷ்டமாக இருக்கிறது, இப்படி வெகு வேகமாக பரவி கொண்டிருக்கிறதே, நாம் மிகப்பெரிய பதவிகள் வகித்து கொண்டிருக்கிறோம், செல்வச் செழிப்போடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த ஊரிலேயே மக்காவிலேயே நாம் தலைமைத்துவத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் இப்படி பரவிவிட்டால், முஸ்லிம்களுடைய கை ஓங்கிவிட்டால் நம்முடைய நிலை என்ன ஆவது, நம்முடைய பதவி பட்டங்கள் எல்லாம் பறிபோய் விடுமே என்கிற அச்சம் ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு முயற்சிக்க முடியுமோ முயற்சிக்கிறார்கள் இஸ்லாத்தை அழிக்க, முஸ்லிம்களை அழிக்க, முஸ்லீம் அல்லாதவர்களிடத்தில் இஸ்லாம் சென்று சேராமல் இருக்க பல்வேறுபட்ட முயற்சிகள் மட்டுமல்ல, சூழ்ச்சிகள் செய்வதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் எல்லா சூழ்ச்சிகளும் முறியடிக்கப்படுகிறது, அல்லாஹ் முறியடிக்கிறான். சரி, நாம் சமரசம் செய்து விடுவோம் என்று வருகிறார்கள். ஒரு 4 பேர் வருகிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு. அதிலே உத்துபா பின் ரபியா இருக்கிறார், ஆசிப் பின் வாயில் இருக்கிறார், அஸ்வத் பின் அப்துல் முத்தலிப் இருக்கிறார், உமையா பின் ஹலஃப் இருக்கிறார். 4 பேர் வருகிறார்கள். வந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சமரச முயற்சி, ஒரு சமாதான முயற்சி. அதாவது இப்படி சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முஸ்லிம்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே, தங்களுடைய கைக்கு கீழே கொண்டு வருவதற்காக வேண்டி ஒரு தந்திரத்திலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒரு வருஷம் நீங்கள் எங்கள் தெய்வங்களை வணங்குங்கள், எங்களுடைய அசனாமுகளை வணங்குங்கள். ஒரு வருடம் நாங்கள் வணங்குகின்ற அந்த கற்சிலைகளை நீங்கள் வணங்குங்கள். ஒரு வருஷம் நாங்கள் அல்லாஹ்வை வணங்குகிறோம். எல்லோரும் சமாதானமாக போய்விடலாம். எப்படி அவர்கள் தங்களுடைய தந்திரத்தை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள். இதெல்லாம் ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். அப்போதுதான் இந்த சூரா இறங்குகிறது. நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் இந்த காபிர்களை பார்த்து, ஒருபோதும் நாங்கள் உங்களுக்கு தலை வணங்க மாட்டோம், கொள்கை விஷயத்திலே நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையில நேர் முரண்பாடு இருக்கிறது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் குஃப்ரின் பக்கம் நாங்கள் சாயவே மாட்டோம். நீங்கள் சொல்லிவிடுங்கள், உங்கள் தீன் உங்களுக்கு, என் தீன் எங்களுக்கு. உங்கள் பாதையில் நாங்கள் குறுக்கிட மாட்டோம், எங்கள் பாதையில் நீங்கள் குறுக்கிட வேண்டாம், குறுக்கிட முடியாது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். இந்த சூரா எவ்வளவு ஆணித்தரமான சூரா பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமக்கெல்லாம் ஒரு தைரியத்தையும் துணிச்சலையும் நமக்கு ஈமான் பக்கம் ஒரு பற்றுதலையும் ஏற்படுத்துகின்ற ஒரு சூறாவல்லவா? எந்த ஒரு காலகட்டத்திலும் ஈமானை விட்டு கொடுக்க, நம்முடைய இஸ்லாமிய அந்த சித்தாந்தங்களை விட்டு கொடுக்க நாம் முன் வரவே முடியாது. பார்க்கிறோம், பல இடங்களில் பார்க்கிறோம், முஸ்லீம் அல்லாதவர்கள் சில பேர் கோயிலுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுகிறார்கள். சமீபத்திலே பார்த்திருக்கலாம், துப்பட்டி போட்ட ஒரு பெண்மணி உள்ளே சென்று என்ன செய்கிறார்கள்? அப்படியே ஏதோ ஆனது போன்று அப்படியே சுற்றுகிறார்கள், பார்க்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லும், நபியை நீங்கள் கூறிவிடுங்கள், காஃபிர்களே, இதுகாரும் நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்கவில்லை, நீங்களும் வணங்கவில்லை. இனியும் நீங்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வங்களை நான் வணங்குபவனாக இல்லை, நீங்களும் வணங்கப் போவதில்லை, அது உங்கள் இஷ்டம். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம். சரி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குஃபார் சொன்னபோது பெருமானார் என்ன பதில் சொன்னார்கள்? இந்த சூரா இறங்கியது, அதற்கு பின்னால் நடந்தது என்ன? நாம் நாளை இன்ஷா அல்லாஹ் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சூறாவை மையமாக வைத்து என்ன பதில் உரைத்தார் என்பதை பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை நாம் உள்வாங்கி ஈமானோடு விசுவாசத்தோடு முஹப்பத்தோடு நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.